தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் முத்தான முதற்கண் வணக்கங்கள். தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, யாதும் ஊராக்கி தெளித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைக்கும் மொழியான அன்னை தமிழால் அனைவரையும் வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். படிப்பதற்கு வசதியும் வாய்ப்பும் கிடைத்தால் எந்த ஏழையின் குழந்தைகளும் சிறந்த கல்வியும் உயர்ந்த பதவியும் பெற முடியும் என்ற ஏழைகளின் துயர் துடைக்க பாடுபடும் நம் பள்ளி தாளாளர் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன். பல பணிகளுக்கு இடையில் தங்களின் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், எளிமையின் வடிவம், உழைப்பில் தேனி, தன்னம்பிக்கையின் திறவுகோல் என்ற வரிகளுக்கு பொருத்தி எங்கள் விழாவிற்கு தலைமை ஏற்று வருகை புரிந்துள்ள சிறப்பு மேலாளர் அவர்களை வருக வருக என பேரன்புடன் வரவேற்கின்றேன். வந்தாரை வரவேற்பது நம் தமிழர் பண்பாடு என்ற பொன்மொழிக்கேற்ப விழாவிற்கு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் எங்கள் பள்ளி நிறுவனத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என விழாவிற்கு பேரன்புடன் வரவேற்கின்றேன். கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல தவம் என்ற பொன்மொழிக்கேற்ப கல்வியை கற்றுத்தரும் நமது பள்ளி முதல்வர் அவர்களை வருக வருக என இம்முகத்துடன் வரவேற்கின்றேன். அகரம் சொல்லி தந்த சிகரங்கள், அறியாமை இருளகற்றும் அறிவு சூரியன்களான எங்களுக்காக எங்களுடனே பயணிக்கும் ஆசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். வருங்கால சிங்கங்களே, இந்தியாவின் தங்கங்களே, எமது அருமை மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என மனமகிழ்வுடன் வரவேற்கின்றேன். பிறந்த சிறந்த மொழிகளுக்கு நடுவில் சிறந்தே பிறந்த எனது தாய்மொழியாம் தமிழை வணங்கி அவையோர் அனைவரையும் அவையோர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எங்கே செல்கிறோம் நிகழ்வு அறுபத்தி எட்டாம் நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். வடிவற்ற உன் வலிமையை கண்டு வியக்கின்றேன். நீர் என்றால் வாழ்க்கை. இயற்கை நமக்கு கொடுத்திருக்கும் மிக பெரிய கொடை நீராகும். மனித வாழ்விற்கு மனித வாழ்விற்கு முதல் அத்தியாவசிய தேவை நீர் மட்டுமே. இந்த பூமியில் உள்ள உயிர்கள் ஜீவிக்க உதவியது நீரின் இருப்பே ஆகும். மனிதர்களுக்கு மட்டுமல்லாது உலகில் உள்ள எல்லா உயிருக்கும் நீரே கடவுளாகும். மீண்டும் ஒரு முறை இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நீர்வளம் ஒரு நாட்டின் ஆணிவேராக இருக்கிறது. அதை உணராமல் தண்ணீரை வீணாக்குவதால் நாடே பாலைவனமாகிவிடும் என்பதை உணர்த்த வருகிறார்கள் எம் பள்ளி மாணவ மாணவியர்.
ஒயரெல்லாம் பார்த்து போங்க. இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ, போதும் போதும். ஸ்டார்ட் பண்ணுங்க. ம், சார் ஸ்டார்ட்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, நாங்க புதுசா விளையாட்டு கண்டுபிடிச்சு விளையாடிட்டு இருக்கோம்.
ஏப்பா இப்படி தண்ணி அடிச்சு வீதியில கோலம் போட்டுட்டு இருக்கீங்க? நீர் ஒரு அரிய வளம்னு பார்த்து வச்சுக்கோங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி அடிச்சுக்கோங்க தண்ணி.
தண்ணியில விளையாடாதீங்கப்பா.
எப்ப பாரு ஊருக்கு உபதேசம் பண்றதுதான் உங்க வேலையா? கேட்டா பொதுநலம் சமூக சேவைங்கிறது.
ஏய், இது உபதேசம் இல்லப்பா. தண்ணி நம்ம முதன்மையான தேவைகள்ல ஒண்ணு. அத நம்ம தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், விளையாட்டுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது.
ஏ, நாங்க என்ன உங்க வீட்டு தண்ணிவா எடுத்துட்டு வந்து விளையாடுறோம்? போவீங்களா வேலையை பார்த்துட்டு?
ஏய் ப்ளீஸ்பா, தண்ணிய வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா.
இந்த வருஷம் மழையும் சரியா பெய்யல. நம்ம எல்லாம் தண்ணிக்கு என்னதான் பண்ண போறோம்னு தெரியல. அந்த கடவுள் தான் உங்க கண்ணெல்லாம் திறக்கணும்.
நாங்க விளையாடுற இந்த கொஞ்சோண்டு தண்ணியில தான் இந்த உலகத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் தீர்ந்து போக போகுதா? போங்கடா அங்கிட்டு.
நீங்க இப்படி தண்ணியை வீணாக்குறதால நாளைக்கு நாம எல்லாருக்கும் குடிக்க ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம லோ லோன்னு அலைய போறோம். அப்பதானே நாங்க சொல்றது உங்களுக்கு புரியும்.
ஏதோ நீங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்ற அக்கறையில எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்றோம். அப்புறம் உங்க விருப்பம். வா அர்ச்சனா, போகலாம்.
ஏண்டி சுபாஷினி, நீ வாட்டுக்கு தண்ணிய திறந்து விட்டுட்டு கையில சோப் போட்டுட்டு இருக்க. குழாய அடைச்சிட்டு ஒரு வாளியில தண்ணிய புடிச்சு கைய கழுவலாம்ல. எவ்வளவு தண்ணி வீணா போகுது.
அண்ணா, அம்மா ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா.
ஏமா, ஊர்ல யாருமே தண்ணிய வீணாக்காத மாதிரி சும்மா பாப்பாவே குறை சொல்லிட்டே இருக்கீங்க.
அதுக்குல்ல தம்பி, போர்ல தண்ணி குறைஞ்சு போச்சுன்னா தண்ணிக்கு நாம ரோடு ரோடா அலைய வேண்டியதுதான். அத ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி சரி, தண்ணி பஞ்சம் வரப்ப பாத்துக்கலாம். வயிறு ரொம்ப பசிக்குது, சோறு போடுங்கம்மா.
நல்ல வேளை இன்னைக்கு தண்ணி துப்பாக்கி வச்சு விளையாண்டத அம்மா பாக்கல. பாத்திருந்தாங்க அதுக்கும் ஒரு பெரிய லெசன் நடத்தியிருப்பாங்க.
சகல, என்ன அவசரம்? கல்யாணத்துக்கு அப்புறம்
என்ன ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டீங்களா? டிவி பார்த்தது போதும், போய் படுத்து தூங்குங்க.
சரிங்கம்மா.
ஆ தண்ணி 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 தாகம் எடுக்குது. ஆ தொண்டையெல்லாம் காஞ்சு போச்சு. தண்ணி தண்ணி. என்ன அண்டால தண்ணி காணோம்? குடத்துலயாவது தண்ணி இருக்குதான்னு பாக்கலாம். குடத்துலயும் தண்ணிய காணோம். ம் அந்த குத்து போசியில பாக்கலாம். என்னடா அதுலயும் தண்ணிய காணோம்? தண்ணி தண்ணி.
பாப்பா, என்ன ஆச்சு உனக்கு?
அண்ணா, தொண்டையெல்லாம் காஞ்சு போச்சு. வீட்டுல எதுலயுமே தண்ணி இல்லனா.
இரு, நான் பாக்குறேன். சரி பாப்பா, நான் அம்மாட்ட போய் கேட்டு பாக்குறேன். அம்மா, அம்மா, வீட்ல குடிக்க தண்ணியவே காணோம்.
தம்பி, இருந்த தண்ணிலாம் தீந்து போச்சு. போர்லயும் தண்ணி இல்ல. முனிசிபாலிட்டி தண்ணி வந்துட்டு இருந்துச்சு, அதுவும் வர்றதில்ல. லாரி தண்ணியும் வர்றதில்ல. அம்மாக்கே தொண்டையெல்லாம் காஞ்சு போச்சு, நாக்குலாம் வறண்டு போச்சு. பக்கத்து வீட்டுல தண்ணி இருந்தா வாங்கிட்டு வரலாம் வா தம்பி.
அம்மா, நானும் வர்றேம்மா.
சரி பாப்பா, அந்த குடத்தை எடுத்துட்டு வா. லோகு லோகு,
வாங்க ஆண்டி. வா தினேஷ்.
எங்க வீட்டுல குடிக்க தண்ணியே இல்லம்மா. உங்க வீட்டுல தண்ணி இருந்தா ஒரு குடம் தாயேன்.
அதையே கேக்குறீங்க ஆண்டி, எங்க வீட்ல நேத்து காலையிலேயே தண்ணி தீந்து போச்சு.
அம்மாடி லோகு பிரியா,
என்னங்க பாட்டி?
தொண்டையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குமா, கை கால்லாம் நடுங்குதுமா. தண்ணி இருந்தா ரெண்டு மடக்கு வாங்கிட்டு வாமா.
ஆண்டி, எங்க பாட்டி குடிக்க தண்ணி இல்லாம புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்றதுனே தெரியல.
வாங்க, பவானி வீட்ல போய் தண்ணி கேட்கலாம். அவங்க தான் தண்ணியை வீணாக்க மாட்டாங்கல்ல, அவங்கள்ட்ட கண்டிப்பா தண்ணி இருக்கும்.
நானும் வரேம்மா.
சரி வாங்க பாட்டி. ராஜ், ராஜ்,
வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
எங்க வீட்ல குடிக்க தண்ணியே இல்ல. உங்க வீட்ல தண்ணி இருந்தா கொஞ்சம் தாங்களேன்.
எங்க வீட்லயும் தண்ணியே இல்லடா.
நாங்க தான் தண்ணியில விளையாடுவோம், நீங்க தான் தண்ணிய சிக்கனமா செலவு செய்வீங்களே. உங்கள் டீமா தண்ணி இல்ல.
நாங்க விளையாடுற கொஞ்சம் தண்ணில என்னாக போகுது என்னாக போகுதுன்னு கேட்டீங்களே, இப்ப பாருங்க ஊருக்கே தண்ணி இல்லாம போச்சு. எங்க தப்ப நாங்க உணர்ந்துட்டோம். இப்ப குடிக்க தண்ணிக்கு என்ன செய்யறது? சரி வாங்க, தண்ணி வியாபாரம் பண்ற தங்கமாய் அக்காட்ட போய் கேட்கலாம்.
அக்கா, அக்கா வாங்க, எல்லாரும் எங்க கூட்டமா வந்திருக்கீங்க? தங்கமாய் அக்கா, எங்க வீட்ல குடிக்க சுத்தமா தண்ணி இல்லக்கா. எங்க வீட்லயும் தண்ணியே இல்லப்பா. நீங்க தான் தண்ணி வியாபாரம் பண்றீங்களேக்கா, உங்கள்ட்ட கூடவா தண்ணி இல்ல? ஒரு கேன் தண்ணிக்கு இருநூறு ரூபாய் கூட தரோம்க்கா. நீ ஐநூறு ரூபா கொடுத்தாலும் என்கிட்ட தண்ணி இல்ல சாமி. சரி வாங்க போலாம். நீங்களாம் எங்க போறீங்க?
இங்க யார் வீட்லயாவது தண்ணி கிடைக்குமான்னு தான் போறோம்.
அப்ப நில்லுங்க, நானும் வர்றேன்.
வாங்க, அடுத்த சந்துல எங்க ஆன்ட்டி வீடு இருக்கு. அவங்க டாக்டர், அவங்கள்ட்ட தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாங்க வாங்க, இங்க யாருக்கு உடம்பு சுகம் இல்ல?
யாருக்கும் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல தாயி. தண்ணி இருந்தா ரெண்டு மணக்கு குடு தாயி. ஆத்துல அள்ளி குடிச்சேன், கிணத்துல மொந்து குடிச்சேன், வாய்க்கால்ல வாய் நிறைய தண்ணி குடிச்சேன். ஒரு சொட்டு தண்ணி இல்லாம தவிக்கிறோமே. இப்பவே இப்படின்னா இனி வர காலத்துல என் பேர குழந்தைங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
இந்தா பாட்டி, இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
டாக்டர், நாங்க இன்னைக்கு முழுசு தண்ணியே குடிக்கல. குடிக்க கொஞ்சம் தண்ணி இருந்தா குடுங்களேன்.
தண்ணி தான் உங்க பிரச்சனையா? இங்க பாருங்கம்மா, எவ்வளவு காஸ்ட்லியான மாத்திரைனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் தர்றேன். ஆனா தண்ணிய மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க. யாராவது அவசர நோயாளிங்க வந்தா அவங்களுக்கு தர்றதுக்கு தான் சிரிஞ்சுல கொஞ்சோண்டு தண்ணி வச்சிருக்கேன்.
தாயி, ரெண்டு சொட்டு தண்ணிய விட்டு என் தொண்டைய நனைச்சு விடு தாயி. உனக்கு புண்ணியமா போகட்டும்.
எங்களுக்கும் ரெண்டு சொட்டு தண்ணி கொடுங்க டாக்டர்.
சரி சரி, எல்லாரும் வரிசையில நில்லுங்க, உங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சொட்டு தண்ணி தரேன்.
கடவுளே, நாங்க தண்ணிய வீண் பண்ணதுக்கு எங்களுக்கு இப்படி ஒரு தண்டனையா கொடுக்கணும்.
அம்மா, தண்ணி தண்ணி, நான் தப்பு பண்ணிட்டேன் கடவுளே, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க கடவுளே.
ஏ சுபாஷினி, என்னடி ஆச்சு? டெய்லி ஏதாவது கனவு கண்டுட்டு நம்மள உசுர வாங்குறது. நேத்து பூரா பதினாறாவது படம் உளறிட்டு இருந்த, இன்னைக்கு என்னன்னா தண்ணி தண்ணின்னு கத்திட்டு இருக்க.
அம்மா, குடிக்க ஒரு டம்ளர் தண்ணி தாங்கம்மா.
இந்தாடி.
ஐ, தண்ணி! ஒரு டம்ளர் தண்ணி முழுசு எனக்கா?
என்னடி, தண்ணி தானடி கொடுத்தேன், அதுக்கு ஏன் இப்படி ஒரு ரியாக்ஷன் காமிக்கிற?
அம்மா, நம்ம வீட்ல தண்ணி இருக்காமா?
ஏன் இருக்கே.
அந்த அண்டால?
ம் இருக்குடி.
அந்த பானையில?
அடி இருக்குடி.
பளபளன்னு விளக்கி வச்சிருப்பீங்களே அந்த குத்து போசியில?
அடி இருக்குடி. இப்போ உன் பிரச்சனை தான் என்ன?
அம்மா, ராத்திரி ஒரு பயங்கரமான கனவு கண்டேம்மா.
என்ன பயங்கரமான கனவா? என்ன பாப்பா?
யார் வீட்லயும் தண்ணி இல்ல. பவானி வீட்லயும் தண்ணி இல்ல, ராஜ் வீட்லயும் தண்ணி இல்ல, தண்ணி விக்கிற தங்கமாய் அக்கா வீட்லயும் தண்ணி இல்ல. கனவுல தண்ணி இல்லாம அண்ணன் தொப்பையெல்லாம் கரைஞ்சு ஒல்லிக்குச்சி ஆகி போயிட்டான். பக்கத்து சந்தில இருக்க டாக்டரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சொட்டு தண்ணி தாமா கொடுத்தாங்க.
பாப்பா, அப்புறம்?
ம் அப்புறம் கேளு. உனக்கு தண்ணி கொடுக்கும் போது தண்ணி தீந்துருச்சு, தண்ணி இல்லாம நீ மயங்கி விழுந்துட்ட. நீ மயங்கி விழுந்ததை பார்த்த நானும் தொபுகடீர்னு மயங்கி விழுந்துட்டேன். அம்மா, இனிமேல் தண்ணிய வேஸ்ட் பண்ண கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேம்மா.
நல்ல முடிவு பாப்பா.
அண்ணா, நீயும் இனிமேல் தண்ணிய வீணாக்காதனா. சரி பாப்பா. சரி வா, பக்கத்து வீட்ல இருக்க லோகப்பிரியாட்டியும் தமிழரசன்ட்டையும் சொல்லலாம்.
இவங்க இனிமே தண்ணிய சிக்கனமா செலவு செய்ய போறாங்க. இந்த பூமியின் நீர்வளத்தை பாதுகாக்க போறாங்க.
இந்த நாடகத்தை பார்த்த நீங்களும் தண்ணிய சிக்கனமா செலவு செய்யுங்க. பூமியின் நீர்வளம் பாதுகாக்கப்படட்டும்.
முச்சங்கத்தில் தவழ்ந்த தமிழால், என் அங்கத்தில் கலந்த தமிழால், எண்ணில் அடங்கா வார்த்தைகளை கொண்டு என்னில் நிறைந்த தமிழால், முத்தமிழ் சொல்லெடுத்து தித்திக்கும் தேன்தமிழ் எத்திக்கும் புகழ் பரக்கும் என் அன்னை மொழியாம் தமிழை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல உள்ளம் இறைவனது இல்லம். நல்ல உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நானிலம் போற்றும் நல்லோருக்கும் நன்றி சொல்வது நம் கடமை. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை இனிதாய் நடைபெற அரிய ஒரு வாய்ப்பினை வழங்கிய இறைவனுக்கு நாயினிக்க நல்லதொரு தமிழால் நன்றியை காணிக்கையாக்குகிறேன்.
மேலும் இந்நிகழ்ச்சியை வழங்கிய மாணவர்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தவும் வளர்க்கவும் உறுதுணையாக செயல்பட்ட பள்ளி நிர்வாகத்திற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக அடுத்ததாக வந்தோரை வரவேற்கும் விதமாக வரவேற்புரையாற்றிய எம் பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு மாணவி தாக்ஷாயினி அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தண்ணீர் தாத்தா ஆற்றில் பார்த்தார், அப்பா கிணற்றில் பார்த்தார், நாம் குழாயில் பார்க்கிறோம், மகன் பாட்டிலில் பார்க்கிறான், பேரன் எங்கு பார்ப்பானோ? தண்ணீரை சேமியுங்கள் என்று அழகாக நடித்து காட்டிய எம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் நன்றிகள். தோட்டத்தில் பூத்து குலுங்கும் மலர்களைப் போல இவ்விழாவை சிறப்பிக்க வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மை, நேர்மை, தியாகம், அன்பு, பக்தி பக்தி இது போன்ற உயர்வான சொற்கள் பல இருந்தாலும் இவை அனைத்தையும் வெல்லும் ஒரு சொல் நன்றி. வானுக்கும் பூமி சொல்லும் நன்றி பொழிகின்ற காரணத்தால், மழைக்கும் பூமி சொல்லும் நன்றி மணக்கும் மண் வாசத்தால், தலை தலையசைத்து பூக்கள் சொல்லும் நன்றி தென்றல் வந்து தாலாட்டியதால், இரவுக்கு விண்மீன்கள் சொல்லும் நன்றி நிலவினை காட்டியதால், சபையோருக்கு நாங்கள் சொல்லும் நன்றி விழாவை சிறப்பித்து கொடுத்ததால். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகித். நன்றி, வணக்கம்.